News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் லோகநாதன். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பவர் பிரபல விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ம். ம்.
முதல்ல மேஷம் ராசி எப்படி இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு?
மேசராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போது அவங்க ஜாதக அவங்க ராசிப்படி பார்க்கும்போது ஏழரை சனி ஆரம்பமாகுதுங்க.
ம்
ஏற்கனவே வந்து திருக்கணித ரீதியாக வந்து போன மே மாதம் ஏப்ரல் ஏப்ரல் மாதம் சனி பெயர்ச்சி நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். அதிலேருந்தே திருக்கணித ரீதியாக நடந்ததில் என்னுடைய எஃபெக்ட் லைட்டாக தெரியும். இப்போது மார்ச், அதாவது வந்து வாக்கியப்படி அந்த திருநள்ளாறு பஞ்சாங்கம் அந்த இதுபடி பார்க்கும்போது இந்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஸோ இதில் குழப்பமெல்லாம் பெருசாக தேவையில்லை. நம்ம ஜாதகப்படி பார்க்கும்போது திருக்கணிதம் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதுபடி பார்க்கும்பொழுது அது அதாவது வந்து அந்த முழுமையான, அதாவது சரியாக அந்த பாதிப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இப்போ இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் பாதிப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து மேசராசி ஏழரை சனி கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி.
ம்
எப்படின்னா எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் வரும். என்ன பண்ணாலும் மறைமுக சூழ்ச்சிகள், உறவினர் நண்பர்களால் பிரச்சனைகள், தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவினங்கள் வர்றது, இந்த மாதிரியான சூழல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு பய உணர்வு, எதிர்காலம் பற்றிய கவலை வரக்கூடியது. பிஸ்னஸில் பிஸ்னஸ் பண்ணுறா அவங்களுக்கு இழப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ம்
அதே நேரத்தில் இவங்ககிட்ட பணம் இருந்தால் அந்த பணத்தை வந்து மணியாக வச்சுக்கக்கூடாது. அது வந்து ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடணும். சொத்து, வீடு, சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் யாருக்கும் இந்த நேரத்தில் வந்து ஜாமீன் கையெழுத்து, உறவினர்கள், நண்பர்கள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஃபைனான்ஷியல் ஏதோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் இந்த ஜாமீன் கையெழுத்து போட்டால் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான சூழலில் போய் இவங்க ஜாமீன் கையெழுத்து போட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா ஜாமீன் கையெழுத்து போட்டாங்கன்னா அடுத்து ஒரு ஏழு ஏழரை வருஷம் இந்த தொந்தரவே அவங்களுக்கு பெருசாக இருக்கும்.
ம்
கண்டிப்பாக இவங்க யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறாங்களோ அவங்க அந்த அதுக்கு விசுவ அந்த விஷயத்துக்கு சரியாக பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த பழி இவங்களுக்கும் அதனால் வர பாதிப்புகள் இவங்களுக்கு வரக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதனால் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அவங்களுக்கு இருக்க. தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகள்லாம் வலுவாக இருந்தால் இந்த ஏழரை சனியால் பெரிய பாதிப்பு வராது. அதே நேரத்தில் மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவானின் சஞ்சாரமும் ஜூன் மாதம் வரைக்கும் மூணாம் இடத்துல இருக்கிறது மனதில் தைரியம், தன்னம்பிக்கையை குறைக்கிறது, எதிர்காலம் பற்றி பயம், சுய சந்தேகத்தை கொடுக்கும்.
ம்
தங்க நகை ஆபரணங்கள் ஏதோ வண்டி இவங்க பஸ்ஸில் போகிறாங்க, இல்லை மற்றவங்களுக்கு யாருன்னா தங்க நகை இலவசம் இரவலாக கொடுக்குறாங்க மற்றவங்களுக்கு போயிட்டு வர்ற யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னும் போது அது திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாயிடும். பஸ்ஸில் போகும்போது அவங்களுடைய பஸ்லேயோ இல்லை வெளியே போகும்போது அவங்களுடைய நகை வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா த நகை தொலையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் இவங்களுடைய சகோதரர்களால் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடன்பிறப்புகளால் வந்து மனஸ்தாபங்கள் வந்து அதன் மூலம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றது, அந்த மாதிரியான சூழலும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஐந்தாம் வீட்டில் இருக்கிற கேதுனால குழந்தைகள் உடல்நிலை பாதிப்புகளை கொடுக்கும்.
ம்.
திருமணமானவங்கள குழந்தைகள் உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும். பூர்வீக சொத்து இருந்தால் அதில் பிரச்சனைகள் கொடுக்கும். லவ் இருந்தால் லவ் விஷயத்தில் பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு மாதிரி மந்தத்தன்மை இவங்களுக்கு ஏற்படும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற ராகு மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பணப்புழக்கம் இவங்க தே தேவைக்கான பணம் இவங்ககிட்ட எப்பயுமே இருந்துகிட்ருக்கும்.
ம்.
மணி ஃப்ளோ நான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எடுக்கிற முயற்சிகளில் தடைகள் வந்துகிட்டே இருந்தால் விடாமுயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறதா இருக்குது. இருந்தாலும் எந்த விஷயத்துலையுமே ஆழம் தெரியாமல் இவங்க காலை விடாமல் இருக்கிறது நல்லது. ஜூனுக்கு அப்புறம் குரு பகவானும் நான்காம் வீட்டுக்கு போயிடுவார்.
ம்.
அப்போ வந்து தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வர்றது. இந்த நேரத்தில் வந்து டாக்குமெண்ட் விஷயம்லாம் வர, டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொத்து புதுசாக வாங்குறது அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எப்படி இருந்தாலும் பணத்தை வந்து சொத்துல முதலீடு பண்ணுறது ஒரு சேஃப்டி. இல்லை பணத்தை க மணியை வச்சுருந்தாங்கன்னா அது தேவையில்லாத வே ப செலவாக போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கோல்டு கூட போட்டுக்கலாம் இவங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க.
உறவு முறையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அதான் க கணவன் மனைவி உறவுகளில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பட் பெருசாக ப அதான் உறவினர்கள், நண்பர்கள் யாரையுமே இந்த காலகட்டத்தை நம்பக்கூடாது. ஓகேங்களா? எதிரிகளால் பிரச்சனை, மறைமுக சூழ்ச்சிகள் எல்லாருமே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யா யாரோட உதவிகளும் கிடைக்க மு கிடைக்காத சூழல் வந்துடும். அதனால் யாரையும் நம்பக்கூடாது. இவங்களுக்கு தேவையான விஷயங்களை, இப்போ இவங்களுக்கு தேவையான மணி, இவங்களுக்கான தேவை பிரச்சனைகளுக்கு தேவையான விஷயங்களை இவங்களே பார்த்துக்கக்கூடிய சூழல் தான் ஏற்படும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. பட் மற்றவங்க எல்லாருமே இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக தான் மாறுவாங்க.
இப்போது இவங்களுக்கான வழிமுறை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நீல நிறத்தில் ரிப்பன் இருக்கும்.
ம்.
அந்த ரிப்பனை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு சும்மா ஒரு விரல் அளவு, அந்த ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு கட் பண்ணி அதை வந்து தினமும் கட் பண்ணி கட் பண்ணி டஸ்ட்பினில் போட்டணும். அதை பல துண்டுகளாக அந்த அந்த ஒரு இன்ச்சு ரிப்பனை பல துண்டுகளாக கட் பண்ணி டஸ்ட்பினில் போடணும். அது வந்து இவங்களுக்கு சட ஓரளவுக்கு ரெகுலர் அந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும்.
ஓகே சார், இப்போது இது இவங்களாம் வந்து ஏதாவது கோயிலில் பரிகாரம் செஞ்சால் அவங்களுக்கான நிவர்த்தி கிடைக்குமா?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். முருகப்பெருமானை போயிட்டு திரு அது மலை மேலே இருக்கிற மு முருகப்பெருமானை போயிட்டு இவங்க வழிபட்டுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, முக்கியமாக வந்து சாம்பார் சாதம் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க.
ம்.